தமிழக மக்களினுடைய நலனிற்காக அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்று சின்னம்மா அவர்கள் குறிப்பிட்ட சக்திகள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எத்தனையோ வாய்ப்புகள் கொடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய தலைமையை வந்து நிரூபிக்கிட்டோம். அவர் வந்து வெற்றி பெற்று அவர் தான் மக்கள் செல்வாக்கு படைத்த தலைவர் என்றால் நாங்களெல்லாம் ஏற்றுக்கொள்ளும். பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு இதுவரை நான் வந்து சுற்றுப்பயணத்திற்கு போயிட்டு வந்துட்டேன். அங்க எல்லாம் திமுகவிற்கு எதிரான அலை வீசுகிறது, அதை கண்கூடாக நான் பார்த்தேன். அந்த திமுகவிற்கு எதிரான அந்த அலையை நமக்கு சாதகமாக மாற்றி ரெண்டாயிரத்தி இருபது உங்களுக்கு எதிரான அலை வீசியதை அதை நீங்க பார்க்கலையா? உங்களுக்கு எதிரான அலை வீசுறதுல நீங்க தென் மாவட்டத்துக்கு சுற்றுப்பயணம் போகும்போது என்னென்ன எதிர்ப்புகளை சந்திச்சீங்க? நீங்க ஒரு இடத்துல பேசி கொண்டிருக்கும் பொழுதே கூட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அந்த பேசி கொண்டிருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கேள்வி எழுப்பினார். என்ன கேள்வி எழுப்பினாரு? ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, அதிமுக எப்பொழுது. அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியினுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் கூட்டமானது நேற்றைய தினம் சென்னையில நடைபெற்றது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்தை கூட்டுவதற்கு காரணம் கட்சியினுடைய வளர்ச்சிக்காகவோ அல்லது தொண்டர்களுடைய நலனுக்காகவோ அல்ல, தன்னுடைய தலைமையை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். தான் தான் அதிமுகவுடைய தலைமை என்பதை மீண்டும் ஒரு முறை தன் உடன் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கின்ற காரணத்தினால இந்த மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்தை கூட்டியிருக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதே போல அந்த மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயம் அதிமுக தொண்டர்களிடத்துல பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தலுக்கு இன்னும் ஒரு பத்து மாதங்கள் இருப்பதற்கு முன்பாகவே சுற்றுப்பயணத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் சுற்றுப்பயணத்திற்கு போனாரு. அதுல நூத்தி பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுவரை சுற்றுப்பயணத்தை நிறைவு செஞ்சிருக்கிறாரு. அதை பத்தி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைய மாவட்ட கழக செயலர் கூட்டத்தில் பேசினார். அப்படி என்ன பேசினாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நூத்தி பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு இதுவரை நான் வந்து சுற்றுப்பயணத்திற்கு போயிட்டு வந்துட்டேன். அங்க எல்லாம் திமுகவிற்கு எதிரான அலை வீசுகிறது, அதை கண்கூடாக நான் பார்த்தேன். அந்த திமுகவிற்கு எதிரான அந்த அலையை நமக்கு சாதகமாக மாற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கக்கூடிய அந்த வேலையை கட்சியினுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் பார்க்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு. இதுதாங்க அதிமுக தொண்டர்களிடத்துல பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. நூத்தி பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு இதுவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்திற்கு போயிருக்கிறாரு. சரி, போயிருக்காரு. திமுகவுக்கு எதிரான அலை வீசுகிறது அப்படின்னு சொல்றாரு. ஆமா, உண்மைதான். திமுகவுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களுக்கு எதிராக திமுகவுடைய எதிர்ப்பு அலையானது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் வீசுகிறது, அதையும் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்று எந்த ஒரு தமிழ்நாட்டு மக்களும் சொல்லல, அதிமுகவுடைய தொண்டர்களும் அதற்குண்டான முயற்சிகளை செய்யல. அதை நம்ம வந்து தெளிவுபடுத்தணும். தொண்டர்களே அந்த கேள்வியை தான் முன்வைக்கிறாங்க. ஏங்க, இது வரைக்கும் நூத்தி பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு நீங்க வந்து சுற்றுப்பயணத்துக்கு போயிருக்கீங்கல்ல, திமுகவிற்கு எதிர்ப்பு அலை வீசுகிறதுன்னு சொல்லிட்டு கண்கூடா பார்த்தேன்னு சொல்லி சொல்றீங்கல்ல. அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு எதிரான அலை வீசியதே அதை நீங்க பார்க்கலையா? உங்களுக்கு எதிரான அலை வீசிச்சுல, நீங்க தென் மாவட்டத்துக்கு சுற்றுப்பயணம் போகும்போது என்னென்ன எதிர்ப்புகளை சந்திச்சீங்க? நீங்க ஒரு இடத்துல பேசி கொண்டிருக்கும் பொழுதே கூட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அந்த பேசி கொண்டிருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கேள்வி எழுப்பினார். என்ன கேள்வி எழுப்பினாரு? ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, அதிமுக எப்பொழுது ஒன்று சேரும் அப்படின்னு சொல்லிட்டு கீழ இருந்து ஒரு கேள்வியானது எழுப்பப்பட்டது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பதில் சொன்னாரு? அது வந்து கேஸ் வந்து கோர்ட்ல இருக்கு, அது வந்து நீதிமன்றம் பார்த்துக்கொள்ளும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னார். அதற்கு பின்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு வந்ததாக இருக்கட்டும், ராமநாதபுரம் பகுதிக்கு சென்றதாக இருக்கட்டும், தூத்துக்குடி, திருநெல்வேலின்னு சொல்லிட்டு சென்ற இடமெல்லாம் எதிர்ப்பு தானே. சிவகங்கையில கண்டன போஸ்டரானது ஒட்டப்பட்டது. அது மிகப்பெரிய அளவில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. எங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அதிமுக தலைமைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்து கொண்டிருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது சிவகங்கை மாவட்டம் முழுவதும் ஒரு கண்டன போஸ்டரானது ஒட்டப்பட்டிருக்கிறது. அது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலையை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது என்று சொல்லி மிகப்பெரிய விவாதமாகவும் மாறியது. அதை தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ராமநாதபுரம், தூத்துக்குடின்னு சொல்லிட்டு இன்னும் தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பொழுது கருப்பு கொடி காட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக தங்களுடைய நிலைப்பாட்டை தெரிவிச்சாங்க அதிமுக தொண்டர்கள். அப்ப இதையெல்லாம் பார்த்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்மளுடைய தலைமையை அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, பிரிந்திருக்கக்கூடிய சக்திகளை ஒன்று சேர்ந்தா தான் அதிமுக வெற்றி பெறும் என்று சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியவில்லையா? அதெல்லாம் தெரியாது. ஆனா திமுகவிற்கு எதிர்ப்பாலை வீசுகிறது என்ன முதலமைச்சர் ஆக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மட்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கேட்க தெரியும் அப்படின்ற கேள்வியை அதிமுக தொண்டர்கள் ஒவ்வொருவரும் கேட்க தொடங்கிட்டாங்க. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவருடைய மாவட்ட செயலர் கூட்டத்தில் ஒரு சில விஷயங்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தங்களுடைய சகாக்களுக்கு சொல்லியிருக்கிறாரு. அண்ணாமலை அவர்களை விமர்சிக்க கூடாது, விஜய் அவர்களை விமர்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதற்கு காரணமாக அவர் சொல்வது என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் சமீப காலமாக நம்மளை வந்து விமர்சிப்பதில்லை, ஆகையினால அவரை யாரும் விமர்சித்து மீண்டும் தூண்டி விட வேண்டாம் அப்படின்றது போல சொல்லியிருக்கிறாரு. விஜய் அவருடைய தவெகவை எக்காரணம் கொண்டு விமர்சனம் பண்ணிடாதீங்க, கடைசி நேரத்தில் கூட கூட்டணி பற்றிய ஏதேனும் ஒரு முடிவு வந்து மாறலாம், ஆகையினால எக்காரணம் கொண்டும் நீங்க யாரும் இது போன்ற விமர்சனங்களை முன்வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்பி யாருங்க வருவா? நம்ம கேட்கக்கூடிய கேள்வி தானே, யார் வருவா? நீங்க தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு நீங்கள் சந்தித்த அத்தனை தேர்தலிலும் தோல்விதான், அதான உண்மை. இப்படி தொடர் தோல்விகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, கட்சியினுடைய நலன் தான் முக்கியம், அதற்காக நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுடைய தோல்விக்கு பின்பு நாம் ஒத்தையாக இருந்தால் எளிமையாக உடைத்து விடுவார்கள், கத்தையாக இருந்தால் உடைப்பது கடினம் என்று நேரடியாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தினார் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். இப்படி இருக்கும் பொழுது நேற்றைய தினம் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது முறையாக கழகத்தினுடைய ஆட்சி அமைய வேண்டும் என்கின்ற காரணத்தினால தான் நான் அரசியலிருந்து ஒதுங்கி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டேன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தவறான தேர்தல் வியூகத்தின் காரணமாக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க இருந்த பொன்னான வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவற விட்டார். அப்படி இருக்கும்பொழுது இதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு அவர் சந்தித்த அத்தனை தேர்தல்களிலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தோல்வியை தான் சந்தித்திருக்கிறாரு. இதற்கு மேலும் பொறுமையாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதுவரை நடந்தவைகள் நடந்தவைகளாக இருக்கட்டும், இனி நடப்பவைகள் நல்லவைகளாக இருக்கட்டும் என்று சொல்லி அந்த அறிக்கையை ஆரம்பித்திருக்கிறாங்க.
அதே போல தமிழக மக்களினுடைய நலனிற்காக அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்று சின்னம்மா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. மீண்டும் திமுகவினுடைய ஆட்சி அமைவதற்கு எக்காரணம் கொண்டும் நாம் இடம் கொடுத்துவிடக் கூடாது என்பதையும் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறாங்க. இப்படி பிரிந்திருக்கக்கூடிய சக்திகள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எத்தனையோ வாய்ப்புகள் கொடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய தலைமையை வந்து நிரூபிக்கிட்டோம், அவர் வந்து வெற்றி பெற்று அவர் தான் மக்கள் செல்வாக்கு படைத்த தலைவர் என்றால் நாங்களெல்லாம் ஏற்றுக்கொள்ளவும் தயார் என்ற நிலையில கூட இருந்தாங்க. ஆனா எந்த ஒரு கழக தொண்டர்களும் தமிழக மக்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லையாங்க. அது கண்கூடாக தெரியத்தானே செய்தது. அப்படி இருக்கும்பொழுது இனியும் எப்படி காலம் தாழ்த்த முடியும்? இன்னும் ஒரு ஏழு எட்டு மாதம் தான் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு. அதற்குள்ளாக ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்க வேண்டும். கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை சரி செய்ய வேண்டும். திமுகவிற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை கையில் எடுத்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலையும் பிரச்சாரத்திற்கு செல்ல வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி தான் தான் அதிமுகவுடைய தலைமை, தான் தான் என்டிஏ கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் என்கின்ற அந்த நிலையை மட்டும் உறுதிப்படுத்திக் கொள்ள விரும்புகிறாரே ஒழிய மற்றபடி கட்சியினுடைய நலனுக்காக, கட்சியினுடைய தொண்டருடைய நலனுக்காக இதுவரை யோசித்ததாக நமக்கு தெரியவில்லை. இப்படி இருக்கக்கூடிய வேளையில தான் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவருடைய நிலைப்பாட்டில் மாண்புமிகு சின்னம்மா அவர்களும் நேற்றைய தினம் அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இது அதிமுக தொண்டர்களிடத்துல மிகப்பெரிய அளவுல மிகப்பெரிய அளவுல ஒரு எழுச்சியை உண்டாக்கி இருக்கிறது. மீண்டும் அதிமுக வந்து ஒன்றுபட்டு விடும் அப்படின்ற ஒரு எண்ணம் அதிமுக தொண்டர்களிடத்துல வந்திருக்கிறது. உண்மையை சொல்ல வேண்டுமேயானால் தமிழக மக்களுக்கு திமுகவுடைய ஆட்சியின் மீது மிகப்பெரிய அதிருப்தி இருக்கிறது. அந்த அதிருப்தியை ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய அளவிற்கு அதிமுக பலமாக இல்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஒருவேளை ஒன்றுபட்ட அதிமுக உருவாகி பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்திற்கு வந்தார்களே ஆனால் உறுதியா அடித்து சொல்லலாம், மிகப்பெரிய கூட்டணி பலம் இல்லை என்றாலும் கூட தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கக்கூடிய அந்த சர்வ வல்லமையும் அதிமுகவிற்கு இருக்கிறது என்பதுதான் தமிழக மக்களுடைய பார்வையாக இருக்கிறது, அதிமுக தொண்டர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. பொறுத்திருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக பல அதிசயங்களும் பல அற்புதங்களும் நடக்கலாம். எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுக்க வேண்டுமேயானால் அதற்கு ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும். ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம்.